1498ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் கடல் வழியாக கேரளாவிற்கு நுழைந்த பொழுது சாமுத்திரி அரசன் என்ன செய்வதென்று திகைத்து போய் நின்று விட்டான். அப்பொழுதுதான் அந்த குஞ்சாலி மரக்கார் அந்த மன்னரிடம் கூறினார், அந்நியரை ஒரு காலும் காலூன்று அனுமதிக்க முடியாது. அதற்காக தரையிலும் கடலிலும் ரத்தம் பெருக்கெடுத்து ஓடினாலும் அதற்கு நாம் தயார் என்று சூழலிக்க அவர் கூறினார். இதன் பின்பு அவர்களுடைய சந்ததியினர்களும் சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி போராடினார்கள். இதன் பின்பு 1757ஆம் ஆண்டிலே வங்காள சிங்கம் என்று போற்றப்படக்கூடிய சிராஜு தௌலா அவர்கள் பிளாசி மைதானத்திலே ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினார்கள். அந்த போர்க்களத்திலே அவர்களும் இறந்து விட்டார்கள். அடுத்து மைசூர் வங்கி என்று சொல்லப்படக்கூடிய திப்பு சுல்தான் அவர்கள் தம்முடைய 17ஆம் வயதிலிருந்து இறக்கும் வரை அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடி கொண்டே இருந்தார்கள். அவர்களும் அந்த போராட்ட களத்திலே அவர்களும் இறந்து போய்விட்டார்கள். அவர்கள் இறந்த செய்தியை கேள்விப்பட்ட ஜெனரல் ஹாரிஸ் என்ற ஆங்கிலேயன் ஒருவன் கூறினான், இனிமேல் இந்த இந்திய நாடு நம்முடைய நாடு என்று அவன் கூறினான் என்று சொன்னால் அவர்களுடைய சுதந்திர போராட்டத்தின் வீரியம் எந்த அளவிற்கு இருந்திருக்கும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். முகலாய கடைசி மன்னர் மாவீரர் பஹதூர் ஷா அவர்கள் சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி போராடிருக்கும் தேச மக்களை பார்த்தவர்கள் கூறுவார்களாம், சுதந்திர போராட்டத்தின் ஆர்வத்தை கொண்டு போராடி கொண்டிருக்கும் தேச மக்களின் உள்ளங்களில் நம்பிக்கை சிறிதளவாது இருக்குமேயானால் இந்தியாவின் வாள் லண்டனின் இருதயத்தை ஊடுருவி சென்றுவிடும் என்று அவர்கள் சூழலிருக்க சொன்னார்கள். இதே போன்று எத்தனையோ மாமன்னர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடி கொண்டே இருந்தார்கள். எப்பொழுது மாமன்னர்களின் ஆட்சி முடிவுக்கு வந்ததோ பின்பு உலமாக்கள் களத்திலே குதித்தார்கள். அவர்களில் முதலாம் அவர்கள்தான் ஷா அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்கள் ஒரு ஃபத்வாவை கொடுத்தார்கள். அது ஒரு திருப்புமுனை ஃபத்வா என்று கூட நாம் கூறலாம். அது எந்த ஃபத்வா என்று சொன்னால், இனிமேல் இந்திய நாடு போர் அனுமதிக்கப்பட்ட நாடு என்று அவர்கள் கூறினார்கள். இதன் காரணமாக காபூலில் இருந்து டாக்காவில் உள்ள அனைத்து மதரசாக்களின் மாணவர்களும் ஆசிரியர்களும் மரசாக்கள்கிட்ட வெளியேறி சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி ஆயுத பயிற்சி எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அத்தோடு வெட்டிவிடவில்லை. ஷா அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சையீத் அஹ்மது ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி படை தளபதியாக நியமித்தார்கள். அவர்கள் ஆரம்ப கட்டத்திலே ஆங்கிலேயருக்கு எதிராக மறைமுகமாக இருந்தான் செயல்பட்டு வந்தார்கள். எப்பொழுது ஆங்கிலேயர்களின் கொடூரம் அதிகமாக ஆனதோ அப்பொழுது அவர்கள் போர்க்களத்திலே நேரடியாக சந்தித்து அந்த போர்க்களத்திலும் அவர்களும் வஃபாத்தாகிவிட்டார்கள்.
இதற்கடுத்து 1857ஆம் ஆண்டிலே ஷாம்லி கோட்டையை பிடிப்பதற்காக தேவபந்து பெரியார்கள் சென்றார்கள். அந்த கோட்டை போரிலே அவர்களும் அதிகமான முஸ்லிம்கள் மரணித்து விட்டிருக்கிறார்கள். ஷேகுல் ஹிந்த் மஹ்மூத் அல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இவர்கள் தான் தேவபந்திலிருந்து வெளியான முதல் ஆலிம் அவர்கள். இவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக எத்தனையோ திட்டங்களையும் இயக்கங்களையும் தீட்டியிருக்கிறார்கள். அதில் ஒரு மிகப்பெரிய திட்டம் என்னவென்று சொன்னால், அவர்கள் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு ஆயுத உதவி செய்து அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக உள்நாட்டிலிருந்து கலக்கம் செய்வதும், ஆங்கிலேயருக்கு எதிராக உள்ள அனைத்து வெளிநாடுகளை ஒன்று திரட்டி வெளிநாடுகளிலிருந்தும் அவர்களை எதிர்ப்பது என்று ஒரு திட்டத்தை தீட்டியிருந்தார்கள். ஆனால் ஒரு துரோகியின் காரணமாக அந்த திட்டமும் வீணாகி போய்விட்டது. இந்த திட்டத்தின் காரணமாக அவர்களும் மால்டா சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இதே போன்று எத்தனையோ முஸ்லிம்களும் உலமாக்களும் மா மன்னர்களும் சுதந்திரத்திற்காக வேண்டி தன் உயிரையும் நீத்தார்கள். தாம்சேன் என்ற ஒரு ஆசிரியர் கூறும் பொழுது, டெல்லி பேஷாவர் இரு நகருக்கு மத்தியில் உள்ள இரு புறத்திலும் உள்ள மரங்களிலே உலமாக்களின் சடலங்கள் தொங்கவிடப்பட்டிருந்தன. சடலங்கள் இல்லாத மரத்தையே பார்க்க முடியவில்லை என்று அவர் கூறுகிறார். மேலும் அவர் கூறும் பொழுது, நான் டெல்லி கேம்பிலே தங்கியிருந்தேன். அப்பொழுது மனித உடல் எரிக்கப்படும் வாடை வந்தது. திகைத்து போய்விட்டேன். என்னவென்று அறிவதற்காக கேம்பிலிருந்து வெளியே வந்தேன். வெளியே வந்து பார்த்த பொழுது நெருப்பு குண்டத்தை சுற்றி 40 ஆலிம்களை நிறுத்தி வைக்கப்பட்டனர். அவர்களிடத்திலே ஆங்கிலேயர் கூறினார்கள், நீங்கள் இனிமேல் எங்களுடன் இருப்பீர்கள் என்று சொல்லுங்கள், உங்களை நாங்கள் விட்டுவிடுகிறோம். இல்லை என்று சொன்னால் உங்களை நெருப்பு குண்டத்திலே தள்ளிவிடப்படும் என்று அவர்கள் கூறினார்கள். அனைத்து ஆலிம்களும் மறுத்து விட்டார்கள். அவர்கள் நெருப்பு குண்டத்திலே தள்ளப்பட்டார்கள். 3 ஆண்டுக்குள் 14,000 உலமாக்களை தூக்கிலிட்டார்கள். 1,00,000 குர்ஆன் பிரதிகளை எரித்திருக்கிறார்கள். இதெல்லாம் முஸ்லிம் சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி போராடி இருக்கிறார்கள். கடைசியாக ஒரு கவிஞரின் சில வரிகளை கூறி எனது உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று, யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று, மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். இதுதான் துரோகமா, நாம் செய்த பாவமா என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.